அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம களஞ்சியம் ஆப் வழியாக நம்மளுடைய ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய களஞ்சியம் ஆப் வந்து அப்டேட்டில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல செக் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் களஞ்சியம் அப்படிங்கிற டைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பார் வரும். அதில் களஞ்சியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து களஞ்சியம் ஆப் வந்து அப்டேட்டில் இருக்கா நம்ம செக் பண்ணிக்கலாம். களஞ்சியத்தை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு வந்திருக்கும். ஆல்ரெடி வந்து எனக்கு அப்டேட் ஆனதுனால எனக்கு ஓப்பன் காட்டுது. உங்களுக்கு அப்டேட் ஆ ஆகலை அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் காட்டும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓப்பன்னு கொடுத்துருங்க. ஓப்பன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு இன்டர்ஃபேஸ் வந்து நமக்கு இப்படி ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி நம்முடைய பாஸ்வேர்டு வந்து நம்ம போட்டிருப்போம். உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். என்னோடய பாஸ்வேர்டு நான் அந்த இடத்துல டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்டர்னல் ஆப்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் என்ஹெச்எஸ்ஐ அப்படிங்கிற கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஸ்டோருக்கு வந்து கூட்டிகிட்டு போகும். ஆல்ரெடி வந்து தமிழ்நாடு என்ஹெச்எஸ்ஐ வந்து நான் வந்து இன்ஸ்டால் பண்ணதெல்லாம் எனக்கு ஓப்பன் காட்டுது. நீங்கள் வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணல அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் காட்டும். இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன்னு கொடுத்துருங்க. ஓப்பன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம லாகின் பண்ணணும். லாகின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லாகின் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி வந்து லாகின் போட்டு ஒரு டாட் மாதிரி இருந்திருக்கும். இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. இதை டச் பண்ணிங்க அப்படின்னா யூசர் நேம் கேட்கும், பாஸ்வேர்ட் கேட்கும். இதில் யூசர் நேம் அப்படிங்கிறது உங்களுடைய என்ஹெச்எஸ் கார்டில் இருக்கக்கூடிய அந்த எஸ்பிஐ உங்களுக்கு நானூற்றி இருபது அதோட நம்பர் இருக்கும். பாஸ்வேர்டுங்கிறது டேட் ஆஃப் பர்த்து, அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ லாகின் பண்ணுறேன். இப்போ போட்டுட்டு நான் லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து லாகின் ஆயிரும் ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில். இப்போ லாகின் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மூணு லைன் மாதிரி இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு அதில் இ கார்டு அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டவுன்லோடிங் அப்படின்னு வந்திருக்கு. டவுன்லோடிங் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் இந்த இடத்துல டவுன்லோட் சிம்பிள் காட்டுறாங்க. இந்த டவுன்லோடை நம்ம கிளிக் பண்ணோன்னா நமக்கு கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக பிடிஎஃபான டவுன்லோடு ஆகிருக்கும். சரிங்களா? இப்போ வந்து அதை வந்து இதில் வந்து நம்ம டேப்பில் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அதை கிளிக் பண்ணி இப்போ நான் கொடுக்குறேன். கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கார்டு வந்து அந்த இடத்துல நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இந்த இது வந்து இந்த செயல்முறை அடிப்படையாக வச்சு தான் வந்து நம்முடைய இ கார்டு நம்ம என்ஹெச்எஸ் கார்டை வந்து நம்ம டவுன்லோட் செய்து கொள்ளலாம். எனக்கு வந்து என்னுடைய என்ஹெச்எஸ் கார்டு வந்து இப்போ டவுன்லோட் ஆயிடுச்சு. சரிங்களா? இது வந்து உங்களுடைய டேப்லெட், அரசு வழங்கிய உங்களை டேப்லெட்லேயே வந்து நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம்.
ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து டென் பர் டென் ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் இருக்கும்போது உங்களுக்கு டவுன்லோட் ஆகாது. டென்னுக்கு மேலே இருக்கிறது லெவன், டுவெல், தேர்ட்டின் இது மாதிரிலாம் உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் இந்த ஹெல்த் கார்டு வந்து டவுன்லோட் ஆகும். சரிங்களா? உங்கள் லோ வெர்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோனில் டவுன்லோட் ஆகாது. சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.